திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தொம்பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்.
இந்த திருப்புகழ் 167 இபமாந்தர் சக்கர திருவாஞ்சியம் தளத்தில் பாடியிருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கிருத்திகை அன்னைக்கு மௌன விரதம் இருந்தேன். அதாவது 13 வயசில் தொடங்கினது 25 வருஷம் விடாமல் மௌன விரதம் இருந்தேன். ஒரு பங்காளி தகராறுனால அந்த நேரத்தில் மௌன விரதம் உடஞ்சி பேசிட்டேன். ஆடிக்கிருத்திகைக்கு விடாமல் இருந்துக்கிட்டு வந்தேன். அப்போ அந்த சண்டையில் பேசிட்டதுனால அந்த மௌன விரதத்தையே விட்டுட்டு, அதனால தான் எனக்கும் முருகருக்கும் வாய்க்கா தகராறு. அதனால் மௌன விரதம் இருக்கிறத விட்டுட்டேன். மீதி எல்லாம் பண்ணுவேன், ஆனால் மௌன விரதம் மட்டும் இருக்க மாட்டேன். அதை இவ்வளோ காலம் கழித்து இப்போ சனிக்கிழமை வந்த கிருத்திக்கு பால் குடம் எடுத்தோம். பால் குடம் எடுத்து மௌன விரதம் இருந்தேன். அன்னைய பூரா முருகப்பெருமானுடைய திருவருளால் சக்ஸஸ்ஃபுல்லாக மௌன விரதம் இருந்தேன். அந்த மாதிரி நான் விட்டதை தொடரணுன்றது அவருடைய விருப்பம். அதை என் மூலம் வந்து எனக்கு உணர்த்திக்கிட்டே இருந்தார். நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்துன்னு இருந்தேன். அதுக்கெல்லாம் ஒத்துக்கல. அந்த நேரத்துக்கு ஏதாவது பேச வச்சுடுவார், எல்லாம் பண்ணிடுவார். சனிக்கிழமை அன்னைக்கு பாருங்க, எந்த விதமான ஆக்டிவிஷன் இல்லை என்கிட்ட. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இத்தனைக்கும் அவ்வளோ ஜனத்துலேயும் போயிட்டு எல்லா இடத்துலையும் இருந்துட்டு அந்த மன கண்ட்ரோலோட முருகப்பெருமான் என்னுடைய மௌன விரதத்தை ஏற்றுக்கினார்னு அர்த்தம். அதை நம்ம பாதியிலேயே பேசி எதாவது பண்ணிட்டோம்னா மௌன விரதம் அதோட போயிடும். அதை எப்படி நிறைவேற்றினார் பாருங்க. அவருடைய திருவருளால் மௌன விரதம் இனிதே நடந்தது.
நீங்களும் ஏதாவது கோரிக்கையை நினச்சி உங்களால் முடிஞ்சவங்க மௌன விரதம். ஏற்கனவே நான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். அந்தந்த ஓரையில், செவ்வாய் ஓரையில், குரு ஓரையில் முருகனை நினச்சி குரு ஓரையில் வியாழக்கிழமையிலையும், செவ்வாய் ஓரையில் செவ்வாய்க்கிழமையிலையும், செவ்வாய்க்கிழமையும் குரு ஓரையில் இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். நான் இதெல்லாம் தேடி தேடி இருப்பேன். இன்னும் இவங்க சிவபெருமானை வழிபாடு பண்ணுறாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. முருகப்பெருமானே சொல்வார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும்னு. இருந்தாலும் நாம் அந்த நல்ல நாளில் முருகப்பெருமானை நினைக்க ரொம்ப அதான் சொல்கிறேன், நலிஞ்சவங்களுக்கு நாள் கிழமை தேவையில்லை. நீங்கள் சதா முருகப்பெருமானை வேண்டணும். எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, அந்த நாள்லையாவது நீங்கள் இருக்கணும்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. தினந்தோறும் வழிபாடு பண்ணணும். எனக்கு இல்லை, என்னால் முடியாதுன்றவங்க குறித்த ஒரு நாள்லையாவது எடுத்து நம்ம இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறது சிறப்பு. இப்போ வாங்க, நம்ம முருகப்பெருமானுடைய திருவருளை பெற அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், 63 நாயன்மார்கள் வரலாறு, Subramanya virutham, Subramanya Bhujangam, abirami andhadhi, Kandar அனுபூதி, இப்படி எல்லா விதமான பாடல்களையும் முருகப்பெருமானுடைய திருவருளால் போட்டிருக்க. தேவாரம், திருவாசகம், திருவாசகத்தை 2-3 வாட்டி முற்றோதல் பண்ணியிருக்கேன். 63 நாயன்மார்களுடைய வரலாறை 2 வாட்டி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பார்த்து பயனடைங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களும் பயனடையணுன்ற போடுற இந்த பதிவு அவசியம். அனைவரும் முருகப்பெருமானையோ சிவபெருமானையோ ஆத்தாலையோ மனமாற வழிபாடு பண்ணுங்க. அப்புறம் அவங்க நம்மளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக நம்ம செய்வாங்க. யாரை நம்ம வழிபட்டாலும் சிவபெருமானாண்ட கூட்டின்னு போய் விட்டுருவாங்க. சொல்லுவாங்களாம், நாம் நேரடியாக ஒரு இடத்துக்கு போனோம்னா அங்கே இருக்கிற தெய்வம் கேட்குமா, சிறு தெய்வமான அவங்கெல்லாம் உங்கள் குலதெய்வத்தெல்லாம் வணங்கிட்டு வந்தியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்களாம். அவன் எங்கே வணங்கினான் அப்படின்ட்டு சொல்லுவாங்களாம். அப்போ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு குறைபாடாக முடியும். ஏன்னா நாம் இல்லறத்தில் இருக்கிறோம். இல்லறத்தில் இருக்கிறவங்க செய்ய வேண்டியதெல்லாம் பூஜைகள்லாம் செய்தோம்னா நம்மளுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. குலதெய்வ வழிபாடு, நம்ம வழி வழியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற வழிபாடு. இப்போ நாங்கள் பெரிய இதுவாயிட்டோம், நாங்கள் அப்படியே இந்த பழைய இதுவெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு விட்டிங்கன்னா அதான் எனக்கு முடியல, எனக்கு இது பண்ணுது அப்படி பண்ணுது, எனக்கு கெட்ட காலம் வந்து ஆட்டுது.
சனீஸ்வர பகவானே இதுக்கெல்லாம் தலை வணங்கி வழிவிடுவார். கெடுதி செய்யணும்னு வந்தால் கூட செய்ய மாட்டார். எல்லாரும் ஆச்சார அனுஷ்டானத்தை ஒழுங்காக கடைப்பிடிக்கிறவங்க இவங்களுக்கு நாம் மழையாக கொடுக்கணுன்றது இருந்தால் கூட கடுகாக மாற்றிட்டு நம்மளுக்கு நல்லது செய்வார். ஆகையினால தான் 27 நட்சத்திரங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அவர் யார் யாருக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னுட்டு அந்த நேர காலகட்டத்தில் உடல் உழைப்பை நாமளே தேடி எடுத்து செய்தோம்னா யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இதுக்கு ஒரு கதை கூட இருக்குது, நம்ம அப்புறம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தன தாந்த தத்த தனதன தன தாந்த தத்த தனதன தன தாந்த தத்த தனதன தனதானா. எனக்கு திருப்புகழ் அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது. இது சிவபெருமான் சொல்லி திருப்புகழ் பாடுமான்னு என்னை சொன்ன பிறகு எங்கள் அப்பனுடைய திருவருளால் எனக்கு தெரியாதே முருகா, என்னை உங்கள் அப்பா திருப்புகழ் பாட சொல்கிறாரு, அருணகிரிநாதரையே பாட வச்சேன், நீ அம்மா திரண்டி பாடுடின்னாரு. எனக்கு தெரிஞ்சதை நான் படிக்கிறேன். இப்படி இருக்குதுன்றதை நாமளும் தெரிஞ்சுக்கணும். திருப்புகழ் இப்படியெல்லாம் இவ்வளோ பாடல்கள் இருக்குது, இதை நம்ம பாடினாலே நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு கனவிலும் நனவிலும் ஓடி வந்து கை கொடுப்பாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. பாடுங்க வாங்க. இந்த பாடலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல் விளக்கத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாடுவோம். இபமாந்தர் சக்கரபதி செறி படையாண்டு சக்கரவரிசைகளிட வாழ்ந்து திக்விசய மண் அரசாகி இருமாந்து வட்டவனமிசை விரி சார்ந்து வெற்றி மலர்த்தொடை எழிலார்ந்த பட்டி வகை பமலலேபம் தாபனங்க ரத்னவணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல் தாங்கொளுத்தியிட ஒரு பிடி சாம்பல் பட்டது அருகிலர் தன வாஞ்சை மிக்கு உனடி தொழ நினையாரே. உபசாந்த சித்த குரு குலபவ பாண்டவர்க்கு வரதன் மையுருவோன் பிரிசித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகின்ற பச்சையுமயனன் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர் சார்ங்க சக்கரம் கரதலன் மருகோனே.
திரிபுரந்த கற்கு வரசுத ரதிகாந்தன் மைத்துன முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முக வேலா திரை பாய்ந்த பத்ம தடவயலில் வேந்த முக்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா? இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். யானை படை, யானைப்படை, காலாட்படை முதலிய படைகளையுடைய சக்கரவர்த்தியாகிய நிறைந்துள்ள நால்வகை சேனைகளையும் ஆண்டு கொண்டு ஆக்ஞா சக்கரம் தன் வேலை முறைகளை நடத்த அவ்வாறே வாழ்ந்து திக்கு விஜயம் செய்து இந்த புவிக்கு மண்ணாகி மிக்க பெருமை அடைந்து வட்ட வடிவான திண்டு மெத்தை மேலுள்ள விரிப்பில் சாய்ந்து வெற்றி வாகையான மலர் மாலைகளுள் அழகு மிகுந்த ஆடைகளும் நறுமண கலவை பூச்சிகளும் சூரிய ஒளியை தன்னிடத்தில் கொண்ட இரத்தினங்களாலான ஆபரணங்களும் இவையெல்லாம் சேர்ந்தாலும் ஒரு மனித வித்துவின் வடிவம்தான் இவ்வுடல்.
சக்கரம்.
தம் உறவினர்கள் சூழ்ந்திருக்க இந்த உடலினின்றும் பெருமை மிக்க உயிர்
தருணம்.
பிரிந்து போகும் தருணம். அந்த நெருப்பு உடலை கொளுத்திவிட முடிவில் அவ்வுடல் ஒரு பிடி சாம்பல் என்ற நிலை அடைவதை யாரும் அறியார். பொருளாசை மிகுந்து உன் திருவடிகளை தொழ நினைப்பதில்லை. மனசாந்தி உடையவர்களும் குரு வம்சத்தை சேர்ந்தவர்களுமான பஞ்ச பாண்டவர்களுக்கு வேண்டிய வரங்களை தந்தவனும் கருமேக நிறத்தவனும் கீர்த்திமானும் விஸ்வரூபனும் இந்திரியங்களை வென்றவனும் லோக மாதாவாகிய பச்சை நிற உமாதேவியின் அண்ணனும் வடவேங்கடம் என்னும் திருமலையில் வாழ்பவனும் உயர்ந்த சாரங்கம் என்ற வில்லையும் சுதர்சனம் என்ற சக்கரத்தையும் கரத்தில் ஏந்தும் திருமாலின் மருமகனே, திரிபுரங்களுக்கு யமனாய் இருந்த சிவனுக்கு சிரேஷ்டமான பிள்ளையே, ரதியின் கணவன் மன்மதனுக்கு மைத்துனன் முறையான முருகனே, பராக்கிரமம் வாய்ந்த சுப்பிரமணியனே, ஆறுமுகனே, வேலனே, அலைகள் பாயும் தாமரை குளங்கள் உள்ள வயலூரின் அரசனே,
சிரேஷ்டமான
முத்தி தலமாகிய திருவாஞ்சியத்தில் வீற்றிருக்கும் தேவர்கள் தம் பெருமாளே. பார்த்தீங்களா, இந்த உடம்பு போய் ஒரு புடி சாம்பல் ஆக போகுதுன்றது தெரியாம முருகப்பெருமானை வணங்காம அப்படியெல்லாம் இருக்கிறவங்க, நீ அந்த பெருமாளுடைய மருமகன்றத எப்படி சொல்றார் பாருங்க, எவ்வளோ புகழ்றார் பாருங்க.
உயர்ந்த பெருமாளுக்கு
மனசாந்தி உடையவர்களுக்கும் குரு வம்சத்தை சேர்ந்தவர்களுக்குமான அந்த பாண்டவர்களுக்கு அவர்தான் உதவி செய்தாரு. அந்த கருமேக நிறத்தவனும் கீர்த்திமானும் விஸ்வரூபனும் இந்திரியங்களை வென்றவனும் நம்ம ஆத்தா லோக மாதாவாகிய பச்சை நிற உமாதேவியின் அண்ணனும் வடவேங்கடம் என்னும் திருமலையில் வாழ்பவனும் உயர்ந்த சாரங்கம் என்ற வில்லையும் சுதர்சனம் என்ற சக்கரத்தையும் கரத்தில் ஏந்தும் திருமாலின் மருமகனே.
கருமலை கல்வி பச்சை நிற உமாதேவி திருமலையில்
அந்த வில்லும் அந்த சுதர்சன சக்கரத்தையும் வச்சிருக்கிறதுனால நம்மளுடைய இடர்கள்லாம் தீந்துரும்.
சாரங்கம் என்ற
நம்மளுடைய பகைவர்களை எல்லாம் ஒழிச்சு கட்டிடுவார். அந்த ஏழுமலையானையும் பெருமாளையும் விஸ்வரூபத்தோட எல்லாத்தையும் சொல்றாரு.
மருமகனே
இதெல்லாம் படிக்கும்போது அப்படியே மனசுல விஷுவல் பண்ணிக்கினே வாங்க, சும்மா படிக்காதீங்க.
அதை நினச்சிக்கிட்டு பூஜை பண்ண
இந்த வெறும்னே பாடத்தை படிக்கணும்னு படிக்கக்கூடாது. ஒரு பாட்டை சொல்லுவாங்க, பொருள் உணர்ந்து படிக்கணும்னு.
மகாபாரதம்
அந்த நம்ம தமிழில் தானே இருக்குது, அழகான தமிழில் அப்படியே இந்த தமிழை அப்படி தேன் போல நம்ம தண்ணி தாகத்துக்கு தண்ணி எப்படி விரும்பி குடிக்கிறோம் அந்த மாதிரி விரும்பி படிங்க. விரும்பி படிச்சிங்கன்னா அப்படி உங்களுக்கு இதனுடைய அர்த்தம் புரியும். புரியறதும் இல்லாமல் அந்த மனக்கண்ணில் இதெல்லாம் அப்படியே போகும். அப்போ நம்ம வந்து இங்கே இருக்க மாட்டோம், முருகப்பெருமானோட பக்கத்தில் போய் நிற்போம். அந்த மாதிரி படிச்சிங்கன்னா முருகப்பெருமான் திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
திரிபுரங்களுக்கு எவனாயிருந்த சிவனுக்கு
சிவபெருமான் திரிபுரங்களை எரிச்சதையும் சொல்லி, ஆத்தாலையும் சொல்லி, பெருமாளையும் சொல்லி பாருங்க. முருகப்பெருமான் நெருப்பு, அந்த நெற்றிக்கண் நெருப்புல அக்னியில பிறந்தவர். ஆகையினால முருகப்பெருமானை தனிப்பட்ட முறையாக கூப்பிட்டோம்னா நம்ம துன்பம்தான் அடையணும். முருகா முருகா முருகன் இல்லை.
ஏழுமலையான், அவங்க அம்மா, கணபதி, அப்பா, மன்மதன், மன்மதனுக்கு மச்சான், இப்படியெல்லாம் சொல்லி கொஞ்சம் குழாவி கூப்பிடுறாங்க.
மன்மதன் மச்சான், மச்சான்.
கூப்பிட்ட உடனே குழந்தை என்ன பண்ணுது, அப்படி ஓடி வருது. அவங்கள எல்லாம் கூப்பிடும்போதே அந்த உக்கிரத்தை எல்லாம் விட்டு சிரித்த முகமாக சந்தோஷமாக தீட்சணம் இல்லாமல் வருவார். ஆகையினால அந்த வள்ளி தேவ சேனாபதியை அருமையாக வேண்டி வணங்கி கூப்பிடுங்க. திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் பாடலை படிக்கலாம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. தன தாந்த தத்த தனதன தன தாந்த தத்த தனதன தன தாந்த தத்த தனதன தனதானாம். இபமாந்த சக்கரபதி செறி படையாண்டு சக்கர வரிசைக லிடவாழ்ந்து திக்கி விசயம நரசாகி இருமாந்து வட்ட வனமிசை விரிசார்ந்து வெற்றி மலர்தொடை எழிலாந்த பட்டி வகை பரி மலலேபன் தபனாங்க ரத்ன வணிகல நிவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல் தாங்கொளுத்தி இட ஒரு பிடி சாம்பல் பட்ட தரிகிலர் தனவாஞ்சை மிக்கு நடிதொழ நினையாரே. உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன்மை யுரு ஒன்ற சித்த நெடியவன் ரிஷிகேசன் உலகீன்ற பச்சையுமயனன் வடவேங்கடத்தில் உறைபவர் நுயர்ரங்க சக்கர கரதலன் மருகோனே. திரிபுராந்தகர்க்கு வரசுத ரதிகாந்தன் மைத்துன முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முக வேலா திரை பாய்ந்த பத்ம தடவய லீல் வேந்த முத்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ ஒரு அருமையான விளக்கம், அற்புதமான திருப்புகழ். ஆகையினால தான் முருகப்பெருமான் திருப்புகழை யாரெல்லாம் இந்த அருணகிரிநாதர் சொல்றார், என்னுடைய பாடல் எந்த காலத்திலையும் வரவேற்கப்பட வேண்டும், அதுக்கு நல்ல மரியாதை கிடைக்கணும், எல்லாராலையும் பாடப்பெற வேணும்னு. அதை எனக்கு தெரியாது இல்லையா, நான் ஒரு மக்கு. சிவபெருமான் வந்து சொல்றார், திருப்புகழை பாடுமா, திருப்புகழை பாடுன்னாரு. திருப்புகழை பாடுன்னு சொன்னார். பாடுன்னு சொன்னதோட உடலை கடைக்கு போய் என்னை வாங்க வச்சார். வாங்கின உடனே அதை பார்த்துட்டு எனக்கு அழமட்டா குறையா போயிடுச்சு. என்னடா இது, நம்மளுக்கு திருப்புகழே தெரியலையே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு மூழ்கிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஞான சம்பந்தரை போல இவர் பாடணும்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு பாடி பார்ப்போன்னு எப்படியோ இந்த வாய்க்குள்ள
பாடணும்னு சொல்றாரு அருணகிரிநாதர். வாழ
வரப்படுத்துறதுக்கு முருகப்பெருமான் இந்த நாக்கில் வந்து உட்காந்துட்டார். இந்த பொண்ணு படிக்காத முண்டம், இதுக்கு எப்படி நான் சொல்லி கொடுக்க போறேன்னு அவருக்கு கஷ்டப்படல. பாடுறி அப்படின்ட்டாரு. பாடுறேன் பாருங்க. முதல் திருப்புகழை பார்த்து முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். அந்த அடியே தெரியாது, அந்த அடியே பாட மாட்டேன். எப்படி பார்த்தீங்களா? அதுதான் முருகப்பெருமானுடைய திருவருள். நான் எந்த பள்ளிக்கூடத்தில் போய் படித்தேன்? எனக்கு குருவாக வந்து வரமாக தந்தார். என்னுடைய எல்லா விதமான வெற்றிக்கும் எனக்கு பக்கத்துணையாக இருக்கிறாரு. நான் தான் தெரியாமல் முருகப்பெருமானை கொஞ்ச காலம் மறந்திருந்தேன். அதை எங்கள் அப்பா எனக்கு உணர்த்தி, நீ முருகப்பெருமானை பாடு அப்படின்னாரு. என்னப்பா இவ்வளோ வருஷ காலமாக 40 வருஷமாக முருகனை தானே கும்பிட்டுன்னு இருந்தேன், என்னதான் அவர் அழ வச்சுட்டாரு, இப்போ எங்கள் அம்மா கொண்டாந்து உன் கையில் விட்டாங்க, திருப்பி நீ முருகரை பாட சொல்றிய அப்படின்னு. இல்லைம்மா நீ பாடு தெரிஞ்சுக்குவ அப்படின்னுட்டு சொன்னார். அந்த முருகப்பெருமான் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் ஞானசம்பந்தரை சொல்கிறாரு அருணகிரிநாதர். ஞானசம்பந்தர் முருகப்பெருமான் தான். இந்த மூவரும் மூணு கோணமாக நின்று நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. ஞானசம்பந்தருடைய தேவார பாடல்களை எல்லாம் திருக்கடை காப்ப சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நல்ல தமிழ் கல்வி ஒழுக்கம் எல்லாம் வரும். இந்த திருப்புகழை பாடினீங்கன்னா எல்லா விதமான செல்வங்களும் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். பில்லி சூனியம் அது இது எதுன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது.
அந்த
அப்படி இந்த திருப்புகழ் சுப்பிரமணியம் பிள்ளை நம்மளுக்காக தேடி 1300 பாடல்களை நம்மளுக்கு தேடி எடுத்து கொடுத்தார்.
சுப்பிரமணியர்
இருக்கிற வேலையை விட்டு கடாச்சிட்டு அவர் செய்துக்கிட்டு இருந்த வேலையே விட்டுட்டார்.
திருப்புகழ்
விட்டுட்டு இந்த திருப்புகழை தேட ஆராய்ச்சி பண்ணி தேடி எங்கெல்லாம் இருக்குதுன்னு தேடி எடுத்தார்.
திருப்புகழ் ஆராய்ச்சி 1300.
900 பாடல்களை எடுத்தார். அதுக்கப்புறம் அவருடைய மகன் வந்து மிச்சம் மீதியெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்தார். அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் 1300 பாடல்கள் இருக்குதுன்னு. அது வரைக்கும் எனக்கு திருப்புகழே தெரியும். என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு போய் சேரணும். சேர்ந்து அவங்களும் இந்த கலியுகத்தில் கந்த கடவுள் தான் நம்மளுடைய சொந்த கடவுள், நம்மளோட கூடவே எப்போதும் இருக்கக்கூடியவன்.
ஆமாம்.
அவனை வழிபாடு பண்ணி வணங்கி வேண்டினவற்றை எல்லாம் பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.